தியானத்திற்காக ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம் இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம் எலிசா அவளை நோக்கி நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றார் அதற்கு அவள் ஒரு குடம் என்னே அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை என்றான் பிள்ளையே இந்த அருமையான இந்த வார்த்தை நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை ஒரு ஊழியக்காரனுடைய மனைவி ஆகிய எளியாவினிடத்திலே போய் கேட்கிறார்கள் எனது கணவனார் ஒரு நல்ல ஊழியக்காரராக இருந்தார் ஆனால் அவர் ஒரு பெரிய கடன் பாரத்தோடு அவர் வாழ்ந்தார் அவர் மறித்து போனார் ஆனால் இப்பொழுது கடன் கொடுத்தவர்கள் எங்கள் பிள்ளைகளை அடிமையாக்கி கொள்ள வருகிறார்கள் என்ன செய்வதென்றே தெரியவில்லை அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த தீர்க்கதரிசி அவர்களை பார்த்து என்ன கேட்கிறார் அப்படின்னா உன்னிடத்தில் என்ன இருக்கிறது

முடியாது அதனால தான் ஒரு குடம் அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை தீர்க்கதரசி சொல்லுகிறார் இல்ல அது போதும் அதை கொண்டு போய் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அநேகரிடத்தில் வெறும் பாத்திரங்களை வாங்கி அந்த எண்ணெயை ஊற்று உன் கடனை அடைக்கிற அளவிற்கு கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார் என்று அங்கே ஒரு வாக்குத்தத்தம் வருகிறது அந்த வாக்குத்தத்தின்படியே அந்த சகோதரனுடைய கடன் முழுவதும் அந்த ஒரு குடம் எண்ணெய் அவர்களிடத்தில் இருந்த அந்த எண்ணெயை கொண்டே முழு கடனையும் அடைப்பதற்கு ஆண்டவர் பெரிய அற்புதம் செய்தார் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே ஒருவேளை ஒரு பெரிய சூழ்நிலையா இருக்கலாம் பெரிய பிரச்சனையா இருக்கலாம் யாராவது வரமாட்டார்களா இவர்களை கொண்டு இதை முடிக்கலாமா இவர்களை கொண்டு இதை தீர்க்கலாமா இவர் பேசினால் இது சரியாகுமா இவர் வந்து நின்றால் இந்த காரியம் மாறுமா இப்படி உங்களுடைய இருதயம் ஒருவேளை தவித்துக் கொண்டே இருக்கலாம் ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் இல்லை வேறு யாரிடமும் போக வேண்டாம் வேறு எங்கும் போய் கைகட்டி நிற்க வேண்டாம் வேறு யாரும் வந்து ஆலோசனை சொல்லி சரி செய்ய வேண்டாம் கர்த்தர் சொல்கிறார் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் உன் கரங்களை ஆசீர்வதிப்பேன் உன் குடும்பத்திற்கு சமாதானத்தை உன் மூலமாய் கொண்டு வருவேன் நாம் ஆராதிக்கிற தேவன் இன்னொருவரைக் கொண்டல்ல உங்களைக் கொண்டே அற்புதம் செய்வார் எனக்கு இவ்வளோ பெரிய கடன் இருக்கிறது இவ்வளோ பெரிய தேவை இருக்கிறது நான் எப்படி இதை சரி செய்ய போகிறேன் என்று உங்களுடைய இருதயம் தவிக்குமானால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் இல்லை நான் உன்னுடைய கரத்தை ஆசீர்வதிப்பேன் இந்த சத்தத்தை சத்தேட்கிற உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார் உங்களுடைய பிசினஸை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார் உங்களுடைய வருமானத்தை ஆண்டவர் பெருக பண்ண போகிறார் கர்த்தருக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா எனக்கு வருகிற பிரச்சனை எனக்கு வருகிற சூழ்நிலை இன்னொருத்தர் மூலமாய் அல்ல என்னை கொண்டே சரி செய்வதற்கு கர்த்தர் நினைக்கிறார் அதனால் முடிந்த வரைக்கும் தேவனுடைய பிள்ளைகள் எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் நீங்களே சரி பண்ணி கொள்வதற்கு முயற்சி எடுங்கள் நீங்களே சமாதானம் ஆவதற்கு முயற்சி எடுங்கள் நீங்களே ஒப்புரவாகிறதற்கு முயற்சி எடுங்கள் இன்னொருத்தர் அவர்கள் மூலமாகத்தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம் நான் நம்புகிறேன் என்னை உருவாக்குற என்னை உயர்த்துகிற அத் ஆற்றலையும் எனக்குள்ளேயே கத்தர் வைத்திருக்கிறார் ஸோ இந்த நாள் உங்களுக்கு மிகவும் இருக்கும் நீங்கள் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் முடியும் போது ஒரு அற்புதத்தை காண்பீர்கள் என்ன அற்புதம் என்றால் நிறைய சூழ்நிலைகள் நிறைய பிரச்சனைகள் யாராவது ஒருத்தரால் முடியும் என்று நினைக்கிறாதை கர்த்தர் உங்கள் மூலமாகவே அதை செய்து முடிப்பார் உங்கள் கைகளையே கர்த்தர் ஆசீர்வதிப்பார் நீங்கள் யாருக்கும் நன்றி மற்றவர்களுக்கு சொல்லதில்லை கர்த்தருக்கு ஒருவருக்கே சொல்ல போகிறீர்கள் நான் உங்களுக்காக